இந்த உலகத்துல நிலப்பரப்பே இல்லாம ஃபுல்லா கடலா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு உலகத்துல இவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னதான் இவங்களை சுத்தி கடல் தண்ணி இருந்தாலும் அவங்களால இதை எடுத்து குடிக்கவே முடியாது. ரெண்டு பேரை பார்க்க வச்சுட்டாங்க இருந்த ஒரே ஒரு தக்காளி இந்த ஒரு ஆளை வெட்டி வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கான். கடைசி பாகத்தையே கொடுப்பானான்னு பார்த்தா அதையுமே இவனே சாப்பிட்டு முடிச்சிடுறான். சரி தக்காளி தான் சாப்பிட்டுட்டா தக்காளி வெட்டும் போது அங்க அந்த சாரையாவது விட்டு வைப்பான்னு பார்த்தா அதையும் நாக்கெல்லாம் நக்கிட்டு போயிடுறான். நம்ம உலகத்துல எப்படி வீடு வீடுக்கு வாழ்றோமோ அதே மாதிரி தான் அவன் உலகத்துல படகு படகுல வாழ்வானுங்க. அப்போன்னு பார்த்து வேற ஒரு போட்ல இருக்க ஒருத்தன் இவனோட போட்டு பக்கத்துல வந்துட்டு இருக்கான். வந்துட்டு என்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் பேப்பர் இருக்கு, இதுல எங்க தண்ணி இருக்குன்னு டீடைல்ஸ்லாம் இருக்கு, வேணுமான்னு கேட்டுட்டு இருக்கான். ஆனா இதுக்கு ஒரே ஒரு டீல் மட்டும் எனக்கு ஓகே சொன்னா அந்த போட்ல இருக்க பொண்ணை என்கிட்ட ஒரு மணி நேரம் அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். இவனு என்ன சொல்றேன்னு தெரியாம கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த ஆள் உனக்கு தண்ணி முக்கியமா அவன் முக்கியமா நீவே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உன்னோட சுயநலத்துக்காக இந்த மாதிரிலாம் வித்துட்டு இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவன் எதுவுமே காதுல வாங்கிக்காம அந்த ஒரு டீலுக்கு ஓகே சொல்லிடுறான். அவன் கொடுத்த பேப்பர்ஸ் அண்ட் மேப்ஸ்ல எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் புரிய வருது அந்த ஒரு பொண்ணுக்காக தான் எத்தனையும் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புரியுது. கரெக்டா அந்த ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்குள்ள இவன் மறுபடியும் போய் அந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த ஒரு பொண்ணுக்காக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கத்தி சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த சண்டையில யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு.